மறுபடியும் கோர்ட்டுக்கு வர சொல்லியிருக்காங்கல்ல, நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
அவர் ஒரு மக்கள் பிரதிநிதி, எம்எல்ஏ எம்எல்ஏவா இருக்காரு.
சரி, நீங்க என்னட்டு என்ன எதிர்பார்க்குறீங்க? அதான் நீதிமன்றத்துல இன்றைக்கு வழக்கு வந்திருக்கு, நீதிமன்றம் முடிவெடுக்கும்.
இந்த துப்பாக்கி குழந்தைங்க வந்து ராணிப்பேட்டையில துப்பாக்கி சூடு நடந்திருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க? சட்டம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
சட்டம் ஒழுங்கு தான் தமிழ்நாட்டில் சந்திச்சிருக்குது. திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுலேருந்து யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. இன்றைக்கு வட மாநிலங்களில் கேள்விப்பட்டிருக்கோம், கள்ள துப்பாக்கிகள் எல்லாம் இருக்கிற மாதிரி இங்கே இன்றைக்கு ராணிப்பேட்டையில் ஒரு துப்பாக்கியால் சுட்டது. இது போன்ற இன்னும் போதை மருந்து பழக்கம், கூலிப்படைகள் என யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக தமிழகம் இந்த திமுக ஆட்சியில, இந்த விடியாத ஆட்சியில போய் கொண்டிருக்கிறது. இருபத்தி ஆறு தேர்தலில் உறுதியாக மக்கள் இதற்கு ஒரு முடிவு கட்டுவார்கள்.
போதைப் பொருள் ஈஸியா பல்வேறு தரப்புல கிடைச்சாலும் துப்பாக்கி கலாச்சாரமும் அதிகரிச்சு போவதா சொல்லியிருக்காங்க. அதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
அதுதான் சொல்றேன், அதுதான் சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கிறது. முதலமைச்சர் ஏதோ தமிழ்நாடு மிகவும் அமைதியாக இருக்கிறதாக அவர் ஊடகங்கள்லையும் வெளியிலையும் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா உண்மையில் அதெல்லாம் மக்கள் கொதித்து போயிருக்காங்க. நீங்க கூட தஞ்சாவூர்ல ஏற்கனவே இருபத்தி மூன்றாவது வருஷத்துல அவர் போனப்ப அங்கு விவசாயிகள் இது மாதிரி அந்த கரும்பாலையில நிலுவைத் தொகையை பெற்றுத் தரணும்னு வைத்த கோரிக்கையை அவர் அப்படியே ஓரமா போட்டதுனால இன்றைக்கு ரெண்டு வருஷம் கழிச்சு போறப்ப அவர்கள் அவரிடம் மனு கொடுத்து அதை பற்றி பேச வந்தப்ப அவர்களெல்லாம் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். முதல்வர் நிறைவேற்றவில்லை என்று தஞ்சை மாவட்டத்திலேயே அவர் தஞ்சை மாவட்டக்காரர், எங்கள் மாவட்டத்தை சேர்ந்தவர், டெல்டாவை சேர்ந்தவர் என்பார். டெல்டாவில் விவசாயிகள் ஒரு முதலமைச்சரை இன்றைக்கு கருப்பு கொடி காட்டுகின்ற அளவிற்கு தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு நிலைமை இருக்கிறது. எதற்காக சொல்றேன்னா, தேர்தல் நேரத்தில் அவர் போற கரும்பாலைகளில் நிலுவைத் தொகையெல்லாம் பெற்றுத் தருவோம்னு வாக்குறுதி சொன்னார். கரும்புக்கு உரிய விலை, நெல்லுக்கு உரிய விலை கொடுக்கப்படும் சொன்னார். இதுபோல அனைத்து தரப்பு மக்களுக்கும், அது விவசாயிகளாக இருக்கட்டும், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், நெசவாளர்கள், மின் மின்துறை ஊழியர்கள் என அனைத்து தரப்பு ஊழியர்களும், ஏன் மாற்றுத்திறனாளிகள் கூட இன்றைக்கு தேர்தல் வாங்க சொல்ல தேர்தல் நேரத்தில் நீங்கள் வாக்குறுதியாக சொன்னதை நிறைவேற்றுங்கள் என்று போராடி சாலைக்கு வராதவர்களே இல்லை என்கிற சூழ்நிலையும், தமிழ்நாடு இதுவரை இப்படி ஒரு மோசமான ஒரு மக்கள் நலனில் அக்கறை அக்கறை இல்லாத ஒரு குடும்ப நலனை மாத்திரம் குறியாக கொண்ட ஒரு ஆட்சியாக நடைபெறுகிறது. இதற்கு நல்ல முடிவை இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் கொடுப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் கூட்டணி கட்சியை சேர்ந்த கம்யூனிஸ்ட் சிபிஎம் தலைவரே, மாநில தலைவர் சண்முகமே, சண்முகம் தான் அவரு, சண்முகம் அவர்களே இன்னைக்கு நேற்று தொலைக்காட்சியில பேட்டி பார்க்கிறேன், இந்த ஆட்சி அடுத்த தேர்தலை தைரியமாக சந்திக்கணும்னா திமுக எல்லா சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றணும்னு சொல்கிற அளவிற்கு தான் இன்றைக்கு இந்த ஆட்சி இருக்கிறது.
பாஜக கூட்டணியில சர்ப்ரைஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் சொல்லியிருந்தாரு. அந்த சர்ப்ரைஸ் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் அப்படின்னு ஒரு பேசு பேசு பொருள் இருக்கு. அது என்ன சார் அது?
என்ன சர்ப்ரைஸ்? அண்ணா, நாங்கள் ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் இருக்கோம், வேற சர்ப்ரைஸ் என்னன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.
சார் அதிமுகவோட ஒன்று
அமமுக நிலைப்பாடு சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
நாங்கள் இருபத்தி நாலு பொது தேர்தலில் மோடி அவர்கள் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வந்தால்தான் நாட்டிற்கு வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் உகந்தது என்கிற முறையில் நாங்கள் அந்த கூட்டணியில இருக்கின்றோம். தேர்தலில் எங்கள் கூட்டணி வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
பாஜக ஆட்சி தான் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, அதிமுக ஆட்சி அவர் அவங்க கூட்டணி ஆட்சி இருக்காதுன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
ஒவ்வொருவரும் அவரவர் கருத்தை சொல்லுவாங்க. அதுக்கு நயினார் நாகேந்திரன்ட்ட தான் நீங்க கேட்கிற, அவர் தான் பதில் சொல்லுவார். அதுக்குதான்.
முருகன் மாநாடு சார், முருகன் மாநாடு
ஆமா, மாநாடு இருபத்தி ரெண்டு நடக்குது.
அது ஒரு பே பேச்சா போயிட்டு இருக்கு.
ஒரு மாநாடு
முருகனை வச்சு அரசியல் பண்றாங்க அந்த மாதிரி
அது ஆன்மீக மாநாடு இல்ல அரசியல் மாநாடுன்னு திமுக குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
அது ஆன்மீக மாநாடு தான், அரசியல் சார்ந்தவர்கள் நடத்துறதுனால அது அரசியல் மாநாடாகத்தான் சொல்லுவாங்க. ஆனால் தமிழ் கடவுள் முருகனுக்கான ஆன்மீக மாநாடு அது. அது என்னவென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சரி,
நடிகர் விஜய் இப்ப தவெகவோட அந்த கட்சியோட இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதோட தாக்கம் எந்த அளவுக்கு சார் இருக்கும்?
அது நீங்க தான் சொல்லணும், தமிழ்நாட்டு மக்கள் தான் முடிவு செய்வார். சரி, ஏன் க என் கருத்துன்னு இல்ல இல்ல அதாவது இன்னொரு கட்சியை பற்றி, அது நம்ம அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பற்றி யாராவது அது விமர்சித்தால் அவர்களுக்கு பதில் சொல்லலாம்.
நீங்க உங்க கருத்துப்படி கேட்கலாம். நீங்க நாளைக்கே கூட்டணி அமைக்க வேண்டிய ஒரு
நம்மை பற்றி எதுவும் சொல்லாத ஒரு கட்சியை பார்த்து நாம் ஏன் விமர்சனம் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.